Welcome to Senthur Vasumathi kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணாத அது பரங்கிக்காயில் ஒரு ஒரு டிஷ்ஷு. இது என்னென்னா, பரங்கிக்காய்னா மஞ்சள் பூசணிக்காய் சொல்கிறோம்ல, மஞ்சள் பூசணி இன்னும் கண்டிப்பாக கம்ப்ளீட்டாக மஞ்சளாக இருக்கும். இது கொஞ்சம் ஆரஞ்சு இதுவுமாக இருக்கும். இந்த காயில் வந்து இனிப்பு பச்சடி பண்ணலாம், கூட்டு பண்ணலாம். இதை போட்டு பரங்கிக்காய் புளிக்குழம்பு கூட பண்ணுவாங்க. தஞ்சாவூர் சை சைடு வந்து இது ரொம்ப ஒரு தஞ்சாவூர் புளி பச்சடியும் இனிப்பு பச்சடியும் சரி, தஞ்சாவூர் புளிக்குழம்பும் சரி, பரங்கிக்காய் புளிக்குழம்பும் ரொம்ப ஃபேமஸ்ஸு. என் ஹஸ்பண்டோட ஃபேவரட் டிஷ் இது. ஃபஸ்ட்டு வந்து பரங்கிக்காய் வந்து ஒரு நீட்ட துண்டாக எடுத்துக்கிறோம். ஒரு நீல கதுப்பு மாதிரி, ஒரு திக்கான ஒரு நீல கதுப்பு மாதிரி போதும். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா, அதை தோலை கொஞ்சம் சீவிட்டு நல்லா வேக வச்சிடுறோம். வேக வச்சதுக்கப்புறமா அதில் கொஞ்சோண்டு புளி, கொஞ்சமாக சும்மா ஒரு அதாவது ஒரு லைட்டாக ஒரு புளி போடுறதுக்காக, இதில் ஒரு கசப்பு துவர்ப்பு தவிர மிச்சம் எல்லா நான்கு சுவையும் இதில் வந்துடும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து அதில் புளியை கொஞ்சமாக கரைச்சி எடுத்து ஊற்றிக்கிறோம். அது நல்லா பச்சை வாசனை, புளியோட பச்சை வாசனையும் நல்லா போனதுக்கப்புறம் முதலே புளியை ஊற்றிடாதீங்க, கண்டிப்பாக பரங்கிக்காய் வேகவே வேகாத. அப்புறமா முழுசாக போட்டு நல்லா வேக தோலை இது பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம போட்டு வேக வச்சு இறக்கிட்டோம். புளியும் ஊற்றி இறக்கியாச்சு. அடுத்தது கடுகு தாளித்து, கடுகு காஞ்ச மிளகா தாளிக்கிறோம். அதுலேயே கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடுறோம். மஞ்சத்தூள் போட்டு அதை தாளித்து அதில் ஊற்றிட்டு நல்லா இது பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை உப்பு, வெல்லம் ஒரு நாலு ஸ்பூன், உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி. எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கிறது என்னென்னா, கொஞ்சம் வெல்லம் கூட போட்டால் அப்பாவுக்கு பிடிக்கும், பசங்களும் சாப்பிடுவாங்க. இன்னொன்று, இதை ஜாம் செஞ்சு வச்சதுக்கப்புறம் பசங்களுக்கு வந்து, அம்மா இதை பச்சடின்னு சொல்கிறத விட ஜாம் மாதிரியே சாப்பிட்டுக்கலாம் போல் இருக்குமா அப்படின்னு, மேங்கோ ஜாம் மாதிரி இருக்கும் டேஸ்ட். ஏன்னா லைட்டாக ஒரு புளிப்பு இது பண்ணுறதுனால வெல்லம் போட்டு நல்லா கரைஞ்சி இதானதுக்கப்புறம், நீங்கள் தூள் வெல்லமாக இருந்தால் ஓகே, நான் கொஞ்சம் கட்டியாக போட்டதுனால கொஞ்சம் லேட் ஆகுது. கரைஞ்சதுக்கப்புறமா வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம அப்படியே எடுத்து கிண்ணத்தில் மாற்றிட்டு சர்வ் பண்ணிட வேண்டியதுதான். இது வந்து ஒரு அந்த காயை நம்ம யூஸ் பண்ணுறதே ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சு. ஆக்சுவலாக ரொம்ப நல்ல ம நல்ல வாரத்தில் ஒரு நாளோ இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு நாளோ கண்டிப்பாக நாட்டு காய்கறிகளை யூஸ் பண்ணுறது நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்ப இதாக இருக்கும். யூஸ் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you for வாட்சிங்.